வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் பக்கம் தாவப்போகும் பெருமளவு ஆளும் தரப்பு எம்பிக்கள். மே தினத்தன்று ட்ரோன்கள் பறக்க தடை. எந்த தேர்தல் முதலில் என்று இப்போது சொல்ல முடியாது, பிரதமர் தினேஷ் தெரிவிப்பு. வேகமாக அதிகரிக்கும் எலுமிச்சை மற்றும் இஞ்சியின் விலை. யாழில் மாணவன் உட்பட இருவரும் மயங்கி சரிந்து உயிரிழப்பு. போலியான ஆவணத்தில் வெளிநாட்டு பயணம், இரு பெண்கள் கைது. தமிழர் பகுதியில் சோகம், மின்னல் தாக்கி முன்னாள் போராளி பலி. இலங்கையின் உயர்ந்த மனிதன் முல்லைத்தீவில். கனடாவில் பரவும் புதிய வைரஸ், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அதிபர் தேர்தலுக்கு முன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிப்பு வந்தால் தற்போதைய ஆளுந்தரப்பு பக்கத்திலிருந்து சஜித் தலைமையிலான கூட்டணியில் நாற்பத்தி ஐந்து பேர் இணைவார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் ராஜபக்சக்களின் மொட்டு கூட்டணியில் போட்டியிட்டால் தோல்வி கிடைக்கும் என்ற அச்சம் காரணமாகவே அவர்கள் சஜித் கூட்டணியில் இணைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இணையும் அந்த நாற்பத்தி ஐந்து பேரில் இந்த நாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், எம்பிக்கள் அடங்குவார்கள் என சொல்லப்படுகிறது. அதற்கான பேச்சுக்கள் தற்போதே திரைமறைவில் இடம்பெற்று வருகின்றன எனவும் கூறப்படுகிறது. எனினும் முதலில் அதிபர் தேர்தல் நடைபெற்றால் கள நிலைமை மாறும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் அல்லாமல் முதலில் அதிபர் தேர்தல் அறிவிப்பு வந்தால் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பல எம்பிக்கள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைவார்கள் என சொல்லப்படுகிறது. இதேவேளை நாட்டின் தற்போதைய நிலைமையில் எந்த தேர்தல் முதலில் நடக்கும் என இப்போது கூற முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்தார். எனினும் இந்த வருடமும் அடுத்த வருடமும் தேர்தல் வருடங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். எந்த தேர்தலையும் எந்த நேரத்திலும் எதிர்கொள்ள ஆளுந்தரப்பு தயாராகவே இருக்கிறது என அவர் கூறினார். ஆளுந்தரப்பை அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூட்டிணைந்தாலும் கூட தோற்கடிக்கவே முடியாது எனவும் பிரதமர் தினேஷ் மேலும் தெரிவித்தார். மேதின கொண்டாட்டங்களை காணொலி பதிவு செய்ய அனுமதியின்றி ட்ரோன்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கு அவசியமானால் அதற்கு முன் அனுமதி பெற வேண்டும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இது நாடளாவிய ரீதியில் நடைபெறும் அனைத்து மேதின பேரணிகளுக்கும் பொருந்தும் என போலீசார் மேலும் கூறியுள்ளனர். மேதின பேரணிகளில் கலந்து கொள்ளும் அரசியல் தலைவர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மே மாதம் முதலாம் தேதி நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மேதின கூட்டங்களுக்காக நாடளாவிய ரீதியில் ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இதன்படி போலீஸ் விசேட அதிரடிப்படையின் முன்னூற்றி ஐம்பது அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தேவைப்பட்டால் ராணுவம் வரவழைக்கப்படும் எனவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கிடைத்த மரக்கறிகளின் மொத்த விலை வீழ்ச்சியடைந்த போதிலும் ஒரு கிலோ எலுமிச்சை மற்றும் பச்சை இஞ்சியின் மொத்த விலை வேகமாக அதிகரித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ எலுமிச்சை ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அங்குள்ள வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் ஒரு கிலோ பச்சை இஞ்சி தற்போது மூவாயிரம் ரூபாய் முதல் மூவாயிரத்து இருநூறு ரூபாய் வரை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவன் ஒருவரும் குடும்பஸ்தர் ஒருவரும் திடீரென உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் யாழ் சுன்னாகத்தில் மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்ட மாணவன் ஒருவர் நேற்று முன்தினம் திடீரென உயிரிழந்துள்ளார். சுப்பிரமணியம் வீதி கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் சுஜிதரன் என்ற பத்தொன்பது வயது மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதன்போது மிகைப்படுத்தப்பட்ட இதய தசை வளர்ச்சியாலேயே குறித்த மரணம் நிகழ்ந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை கொழும்பிலிருந்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் காங்கேசந்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள நண்பனின் வீட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். கொழும்பு கொட்டகனை பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தோபர் சுரேந்திரன் பில்ஷன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். முல்லைத்தீவு ஐயன்குளம் பகுதியில் இடிமின்னல் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மழை பெய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மரத்தின் கீழே நின்றிருந்தவர்கள் மேலே இடி விழுந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ஐயன்குளம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் போராளியான மூன்று பிள்ளைகளின் தந்தை காளிமுத்து சண்முகராஜா என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன் பிரபாகரன் என்ற இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் மல்லாவி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். வாகரை பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள இல்மனைட் அகழ்வு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வாகரை பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள இல்மனைட் அகழ்வு தொடர்பில் இரா சாணக்கியன் கருத்துக்களை முன்வைக்கும் போதே இவ்வாறு இடம்பெற்றுள்ளது. வாகரை பகுதியில் இல்மனைட் அகழ்வு மற்றும் இறால் பண்ணை திட்டங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என கோரி வாகரை பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன்போது இவ்வாறான திட்டங்கள் பொருத்தமற்றவை என ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதுடன் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுமானால் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டினர். இதன் பிரகாரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கருத்து வெளியிட்டு இரா சாணக்கியன் மக்களுக்கு ஏற்புடைய வகையில் அமையாத எந்த ஒரு திட்டத்திற்கும் தாம் ஆதரவு வழங்கப் போவதில்லை என உறுதியளித்துள்ளார். மேலும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பொது இடங்களிலும் வீரவசனங்களை பேசாமல் உரிய தீர்வுகளை வழங்குவதே சிறந்த விடயமாக இருக்கும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளார்.
கால் பண்ண இல்ல இல்ல வாகன இலுமினாய்ட் கால் பண்ணைய பற்றி என்ன தீர்மானம்? இப்ப வாகன இருக்கிற ஆக்களை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சந்திப்பு செய்யறேன்னு சொல்லி ஜிஏ டைம் தந்தவர் பத்து மணிக்கு வர சொல்லி இந்த இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாலு வருஷமாக நிறுத்த சொல்லி தீர்மானம் எடுக்க சொல்லி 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 வந்து எல்லா கூட்டத்திலையும் நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சுன்னு டிசிசி சேர்மன் சொன்னவர். இப்ப கடைசியா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா அவங்க நீதிமன்றத்தில் நாடி இருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க வழக்கு தான் பார்க்கணும். அப்ப வாகனம் இருக்கிறாங்க இனி நாங்க ஆபீசர்ஸ் செஞ்ச விட்ட புள்ளையால இல்லாட்டி நிர்வாகம் விட்ட புள்ளையால டிசிசி சேர்மன் விட்ட புள்ளையால இப்ப வாகன மக்களும் நாங்களும் கோர்ட்ஸ் கோர்ட்ஸுக்கு போய் ஸ்டாப் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒன் மினிட் ஒன் மினிட் ரெண்டாவது இல்ல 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 ரெண்டாவது நீங்க அது முடிய சொல்லுங்க. ரெண்டாவது இல்ல இது வாகன டிசிசி டிபார்ட்மெண்ட் இல்ல வாகன டிசிசி டிபார்ட்மெண்ட் சொன்னீங்களானே டிபார்ட்மெண்ட் சொன்னீங்களானே.
இங்கே தீர்மானம் எடுத்தீங்க, இங்கே தீர்மானம் இங்கே தீர்மானம் எடுத்தீங்க.
ஓகே ரெண்டாவது இல்ல ரெண்டு ஆனா எப்படி அப்ப அவங்களுக்கு கேன்சல் பண்ணீங்க?
அதே பாருங்க, அவங்களுக்கு ஏற்கனவே லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிருக்கு.
அதை கேன்சல் பண்ண சொல்லி தானே கேட்டது.
கேன்சல் பண்ணதால கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
இல்ல இல்ல கேன்சல் இல்ல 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 அவங்க ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் நான் சொல்றேன் ஃபுல்லா ஃபேக்டர் வச்சிருக்கேன்.
நீங்க நாங்க சொல்லி
ஒரு வருஷத்துக்கு இல்ல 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 ஒரு வருஷத்துக்கு லீசிங் காசு கட்டினதுக்கு பிறகு ஏனைய வருஷங்களுக்கு லீசிங் காசு கட்ட முடியலன்னு தான் அவங்க கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க.
நீங்க பிள்ளைய சொல்லாங்க.
இது இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. ரெண்டாயிரம் இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எல்லாத்துலயும் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிருக்கலாம், கொடுத்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணலாம், எத்தனையோ வழிகள் இருக்குது.
இருக்காங்க.
அது ஒண்ணும் செய்யல, அது ஒண்ணும் செய்யல, அது ஒண்ணும் செய்யாம இப்ப இப்ப கோர்ட்ஸுக்கு போக சொல்லி சொல்றீங்க.
அதே
இப்ப ஒண்ணும் செய்யல.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இலங்கையில் மிகவும் உயரமான மனிதனாக குணசிங்கம் கஜேந்திரன் வசித்து வருகின்றார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியிலேயே இலங்கையில் மிகவும் உயரமான குறித்த மனிதர் வசித்து வருகிறார். இவர் ஏழு அடி இரண்டு அங்குலம் உயரத்தினை கொண்டிருப்பதனாலேயே இலங்கையில் தற்போது உயரமான மனிதனாக இடம் பிடித்துள்ளார். இரண்டு பிள்ளைகளுக்கு தந்தையான நாற்பத்தி ஐந்து வயதுடைய இவர் முச்சக்கர வண்டி ஓட்டுநராக இருக்கின்றார். இவர் அதிக உயரமாக இருப்பதனால் முச்சக்கர வண்டிக்குள் அமர்ந்திருப்பது கூட கடினமானதாகும். தனது அசாதாரண உயரத்தால் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுவதாகவும் இலங்கையில் தனது கால்களின் நீளத்திற்கு ஏற்ற பாதணிகளை எடுக்க முடியவில்லை எனவும் அவற்றை வெளிநாடுகளில் இருந்து பெற்றுக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் பேருந்தில் இருக்கைகள் கிடைக்காது விட்டால் பயணிப்பது சிரமமானது எனவும் நீண்ட தூரம் பேருந்தில் பயணிப்பதாக இருந்தால் இருக்கைக்கு முன் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயமாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
எனது பேர் குணசிங்கம் கஜேந்திரன், கைவேலி முதலாம் வட்டாரம். எனது உயரம் வந்து நான் ஸ்ரீலங்காவில் உயரம் ஒரு ஆள் என்று அங்கீகரிக்கப்பட்டது. என் உயரம் வந்து ஏழு அடி ரெண்டு அங்குலம். நான் இப்போ எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு அவள் படிக்கிறார், மற்ற மூன்றாம் ஆண்டு படிக்கிறார். அப்போ நான் வந்து வாழ்வாதாரமாக இப்போ ஒரு ஆட்டோ தான் வச்சு ஓடுறேன். இதில் ஓடுற வருமானம் காணாது. ஏன்னா மாதம் பெட்ரோல் அடிக்கிற செலவு இருக்குது எனக்கு. அப்போ அதால் நான் ரெண்டு பால் மாடு ரெண்டு எடுத்துகிட்டு இருந்ததுன்னா அப்போ அதில் வந்து ஒரு வருமானம் பெறும். அதே மாதிரி இப்போ பஸ்ஸில் போக்குவரத்து செய்யணுன்னா பஸ்ஸில் நின்று போகலாது. இப்போ புல் க்ரௌட்டாக இருக்குது. ஏறினா இப்போ ஆட்கள் ஒளிமையாக தான் சீட் கிடைக்கும். அப்போ சீட் கிடைக்கிற குறையாக இருக்குது. சில நேரம் ஆட்கள் கொஞ்சம் இறக்கி அப்படி செட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தால் இருக்க இருந்து போடுறேன். பஸ் பயணம் குறைவு தான். இப்போ ஏன்னா யாழ்ப்பாணம் போனால் லாங் ட்ரிப் நின்று போகலாது. அப்போ அதுக்காக வேலைக்கு சீட் புக் பண்ணி தூர பயணம் போனால் சீட் புக் பண்ணி தான் போடுறேன் நான். எனக்கு அதுவும் இட இட சீட்டுக்கு இருக்கலாம், வண்டி முன் சீட்டுக்கு இருக்கலாம், பின் சீட்டுக்கு இருக்கணும். அப்போ தான் கால் மடிச்சு இருக்கலாம். அப்படி தான் புக் பண்ணி போடுறேன் நான்.
போலியான பயண ஆவணங்கள் மூலம் பதினேழு வயது சிறுவனை வெளிநாட்டிற்கு அனுப்பும் முயற்சியில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை கண்காணிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சந்தேகத்திற்கிடமான பெண் ஒருவர் சிறுவனுடன் லண்டன் செல்ல திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் அவர்கள் புறப்படுவதற்காக அழைக்கப்பட்ட போது அவர்களது பயண ஆவணங்களில் சில முறைகேடுகள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேகத்தின் பேரில் அதிகாரிகள் அவர்களை மேலதிக ஆய்வுக்காக எல்லை கண்காணிப்பு பிரிவுக்கு அனுப்பியுள்ளனர். தொழில்நுட்ப சோதனைக்கு பிறகு பயண ஆவணங்கள் போலியானவை என்பதனை கண்டறிந்து கேமராவில் விசாரணை நடத்தியதில் சிறுவன் தன்னுடன் வந்த பெண் அவனது தாய் இல்லை எனவும் மற்றும் அவனது தாய் வெளியில் காத்திருப்பதையும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இரு பெண்களையும் கைது செய்த அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் தற்போது ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் குழந்தையின் முன்னேற்றத்திற்காகவும் சிறுவனை வெளிநாட்டுக்கு அனுப்ப முயற்சித்துள்ளனர். மேலும் மனித கடத்தலுக்கு பொறுப்பான இங்கிலாந்தில் வசிக்கும் கொள்ளையர் ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனின் விவரங்களின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சிறுவன் மற்றும் பெண்ணின் பயண ஆவணங்களை போலியாக தயாரித்துள்ளதை கண்டறிந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மக்கள் புகைப்பிடிப்பதற்காக நாளொன்றுக்கு ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாவை செலவிடுவதாக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் மேற்குறித்த தகவலை தெரிவித்துள்ளது. மேலும் புகைப்பழக்கம் காரணமாக நாளாந்தம் சுமார் ஐம்பது பேர் அகால மரணமடைவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் வருடாந்தம் இரண்டாயிரத்து முன்னூறு பில்லியன் புகையிலை வடிகட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு கழிவாக வெளியேற்றப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களுத்துறையில் உள்ள கரண்ணாகொட கிராமத்தில் ஒரே நேரத்தில் ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாற்பத்தி மூன்று வயதான ரோசான் இந்திக்க பெரேரா, அறுபத்தி ஒன்பது வயதான முத்துக்குட ஆராய்ச்சி கே பத்மஸ்ரீ விஜய குணவர்த்தன மற்றும் அறுபத்தி நான்கு வயதான பெசுனிகே உபுல் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். இது தவிர அதே பகுதியைச் சேர்ந்த மற்றும் ஒருவர் தற்போது ஆபத்தான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். எவ்வாறாயினும் இவர்கள் ஒரே இடத்திலிருந்து மதுபானம் அல்லது போதைப் பொருள் உட்கொண்டுள்ளார்களா என விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கனடாவில் நோரோ வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக அந்த நாட்டு பொது சுகாதார அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இந்த நோய் தாக்கம் எதிர்பார்த்ததை விட அதிக வேகமாக பரவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்றுக்கு குறிப்பிட்ட விசேட சிகிச்சை முறைகள் எதுவும் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளை விடவும் இந்த ஆண்டில் நோரோ வைரஸ் தாக்கத்தின் பாதிப்பு அதிகமாக காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் அல்பர்டா மாகாணங்களில் கூடுதல் எண்ணிக்கையில் நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். வயிற்றுவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு மற்றும் வயிற்றோட்டம் உள்ளிட்ட நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஒஹியோவின் நோர்பால்க் பகுதியில் முதன்முறையாக இந்த வைரஸ் தாக்கம் பரவிய காரணத்தினால் நோரோ வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. இத்துடன் புதிய செய்தி என காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.